I have a beautiful music, Raja sir.
ஆசையில பாத்தி கட்டி நாத்து ஒன்று நட்டு வச்சவா பூவாயி. ஆசையில பாத்தி கட்டி நாத்து ஒன்று நட்டு வைக்கவா பூவாயி. ஆதரவை தேடி ஒரு பாட்டு ஒன்று கட்டி வச்சவா என் தாயி. நானா பாடலையே நீதான் பாட வச்ச. நானா பாடலையே நீதான் பாட வச்ச. ஆசையில பாத்தி கட்டி நாத்து ஒன்று நட்டு வச்சவா பூவாயி. கண்ணுதான் தூங்கவில்லை காரணம் தோணவில்லை. பொண்ணு நீ ஜாதி முல்ல பூமாலை ஆகவில்லை. கண்ணி நீ நாத்து கண்ணை நான் காத்து வந்து நான் கூடவில்லை. கூறப்பட்டு சேலை நான் வாங்கி வரும் வேலை. போடு ஒரு மாலை நீ சொல்லு அந்த நாள. உனக்காக நான் காத்திருக்க பதில் கூறு பூவாயி. ஆசையில பாத்தி கட்டி நாத்து ஒன்று நட்டு வைக்கவா பூவாயி. ஆதரவை தேடி ஒரு பாட்டு ஒன்று கட்டி வச்சவா என் தாயி. சொந்தமா பாடும் கிளி சோகமா போனதையா. உள்ளந்தான் நொந்து நொந்து ஊமையானதையா. கண்ணுல நீரு காரணம் யாரு கண்ணினா கூறவா. ஒத்த மரம் போல நான் நிற்கும் இந்த வேலை. என்ன சொல்லி பாட என் துன்பம் எல்லாம் மீற. தொடராது இது இனிமேல துணை நான் தான் பூவாயி. ஆசையில பாத்தி கட்டி நாத்து ஒன்று நட்டு வச்சேனா பூவாயி. ஆதரவை தேடி ஒரு பாட்டு ஒன்று கட்டி வச்சேனா பூவாயி. நானா பாடலையே நீதான் பாட வச்ச. நானா பாடலையே நீதான் பாட வச்ச. ஆசையில பாத்து கட்டி நாத்து ஒன்று நட்டு வச்சேனா பூவாயி. ஆதரவை தேடி ஒரு பாட்டு ஒன்று கட்டி வச்சேனா பூவாயி.